கன்னிராசிக்கு ஜூலை மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? தொழில் ஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கலாமா? 10ல் இருக்கும்போது கண்டிப்பாக அந்த பதவிகளில் சின்ன சின்ன இடையூறுகள் வரலாம், வரும். தொழிலில் சில பின்னடைவுகள், நாம் எதிர்பார்க்கக்கூடிய மகிழ்ச்சி தரக்கூடியதாக இல்லாமல் நம்ம வெளியூர் போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம். அல்லது நமக்கும் மேலே இருக்கிற மேல் ஆஃபீஸர் நமக்கும் இருக்கக்கூடிய சின்ன சின்ன கருத்து வேற்றுமைகள், பேதங்கள் இருக்கலாம். அதில் தொழிலில் இருக்கக்கூடிய உழைப்புக்கேற்ற ஊதியம் இல்லாமல் இருக்கலாம். சரி, கண்டக சனி அப்படின்னா கணவன் மனைவி அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எந்த விதத்தில் சிக்கல் இல்லை, அதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இந்த மாதத்தில் பெரிய லாபங்கள் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. At the same time loss ஆகாது. நிர்ணயிக்கப்பட்ட வருமானங்கள், நிரந்தரப்பட்ட வருமானங்கள் வந்தே தொய்வு இல்லை. யதார்த்தமான லைஃப் ரன் பண்ணலாம். அதீதமான கோபத்தை குறைச்சிங்க, தேவையில்லாத வாதங்களை குறைச்சிங்க, விவாதங்களை பண்ணாதீங்க. அந்த விவாதம் பண்ணுறதுனால நீங்கள் ஜெயிச்சதா அர்த்தமாகாது. ஜெயிச்சதா இருந்தாலும் கூட வாழ்க்கையில் தோத்துருவீங்க. அதனால் வாழ்க்கையில் எப்போதுமே வாதங்களை தவிர்த்துருங்க. வாதங்கள் அவசியம் இல்லை. ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயங்களை நல்ல இடத்துல இருந்து அந்த ஏற்றுங்க. இந்த மாதிரி ஒரு கன்னிராசிக்காரர்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும்.